ஜெபிக்கும் வழி வசனம் படிச்சாங்களா? அடியனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. இந்த வசனத்தை ஒரு ஜெபமா பண்ணினாங்க ஒரு அண்ணன். சரியா? அந்த அண்ணனை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த அண்ணன் யாரு, யாருக்காக ஜெபம் பண்ணாங்க, ஜெபம் பண்றது மூலமா அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இன்னைக்கு பார்க்க போறோம். சரியாம்மா? எருசலேம் நகரம் வந்து எருசலேம்ல இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க வந்து ஏசப்பா நிறைய அற்புதங்களை இஸ்ரவேல் மக்களுக்கு செய்தாங்க. சரியா? எகிப்துல இருந்து கானானுக்கு கொண்டு வரும்போது நிறைய அற்புதங்கள் செய்தாங்க. ஆனாலும் கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு அந்த மக்கள் வந்து ஏசப்பா செய்த நன்மைகளை என்ன செய்துட்டாங்க? மறந்துட்டாங்க. ஏசப்பாவுக்கு என்னென்ன பிடிக்காத காரியங்களெல்லாம் செய்தாங்க. தூபம் காட்டினாங்க, பலியிட்டாங்க, பலி செலுத்தினாங்க, விக்கிரகங்களை வணங்குனாங்க. இப்படி ஏசப்பா அருவருக்கப்படத்தக்க காரியங்களை அந்த இஸ்ரவேல் மக்கள் செய்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த எருசலேமுக்கு பாபிலோன் ராஜா படையெடுத்து வந்துட்டாங்க. படையெடுத்து வந்து என்ன செய்தாங்க தெரியுமா? அந்த எருசலேம் மக்கள் எருசலேம் நகரத்தை என்ன செஞ்சுட்டாங்க? அக்னியினால சுட்டெரிச்சிட்டு அங்குள்ள மக்களை அடிமைகளை என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க தேசத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஜனங்கள் மீதியா அந்த எருசலேமில இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த எருசலேம் நகரத்துக்கு கொஞ்சம் சொந்தமான ஒரு நபர், ஒரு அண்ணன் பத்துக்கு, அவங்க வந்து சூசான் அரண்மனையில என்ன செய்றாங்க? ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனா இருக்காங்க. ராஜாவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, திராட்சரசம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த அண்ணன் பேர் என்ன தெரியுமா? நெகேமியா. சூசான் அரண்மனையில பான பாத்திரக்காரனா இருந்தாங்க நெகேமியா அண்ணன். அவங்க வந்து என்ன செய்யறாங்க? அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அரண்மனையில. அப்போ வந்து யூதாவுல இருந்து அவங்க சகோதரர்கள் வராங்க. அப்ப நம்ம எருசலேம்ல உள்ள மக்கள் எப்படி இருக்காங்க, அங்க என்ன நிலைமை இருக்கு, எப்படி இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்மளும் விசாரிப்போம்ல. இப்ப சென்னையில இருந்து உங்க சொந்தக்காரங்க வந்தா அங்க எப்படி இருக்கு, மழை நல்லா பெஞ்சிச்சா, வெயில் நல்லா அடிக்கா, எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம விசாரிப்போம்ல. அதே மாதிரி இந்த நெகேமியா அண்ணன் வந்து எருசலேமை பத்தி விசாரிக்காங்க. அதனுடைய அலங்கம் என்ன செய்யுது? இடிபட்டு கிடக்கு, சுட்டரித்து கிடக்கு, அவங்களோட மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க அடிமைகளாக கொண்டு போகப்பட்டாங்க அப்படின்னு அவங்க தம்பிமார் வந்து சொல்றாங்க. இதை கேட்ட அந்த நெகேமியா அண்ணனுக்கு சாப்பிட மனசு இல்ல, தூங்க மனசு இல்ல. அவங்க உடனே துக்கமாயிட்டாங்க. துக்கம் அவனோட என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஏசப்பா சமூகத்துல என்ன செய்தாங்க? ஜெபம் பண்ணாங்க. அவங்க வந்து அரண்மனையில இருக்காங்க, அவங்க ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனா இருக்காங்க. அவங்க நல்லா 3 வேளையும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கலாம், யாருக்காகவும் கவலைப்பட தேவையில்ல. ஆனா இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட மாத்திரத்துல அந்த மக்களுக்காக என்ன செய்றாங்க? ஜெபம் பண்றாங்க. அந்த எருசலேம் நகரம் என்ன செய்யுது? அலங்கம் கட்டப்படணும். நான் என்ன செய்ய ஆண்டவரே, என் மக்கள் இப்படி அடிமைகளாக விற்கப்பட்டுட்டாங்களே, எங்க மக்கள் செய்த பாவத்தை என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க, அடியனுடைய ஜெபத்தை நீங்க கேளுங்க அப்படின்னு ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட தன்னுடைய ஜனங்களுக்காக மன்னிப்பு கேட்காங்க. மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்றாங்க, உபவாசிக்காங்க, ஏசப்பா சமூகத்துல காத்திருக்காங்க. ஒரு நாள் சூசான் அரண்மனையில ராஜாவுக்கு திராட்சை ரசம் என்ன செய்றாங்க?
கொடுக்குறாங்க. அப்போ இவங்க முகம் துக்கமா இருக்கு. ராஜா இதை பார்க்காங்க, நெகேமியா உன் முகம் என்னைக்குமே துக்கமா இருந்தது இல்லையே, உனக்கு ஒரு வியாதியும் இல்லையே, நீ எதுக்கு துக்கமா இருக்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. இது உன் மனசுலதான் ஒரு துக்கம் இருக்கு, உன் சரீரத்துல இல்ல, என்னப்பா உன் காரியம் அப்படின்னு கேட்காங்க ராஜா. உடனே என்னுடைய ஜனங்கள் இப்படி அடிமைகளாக கொண்டு போகப்பட்டாங்க, எருசலேம் அலங்கம் என்ன செய்யுது, இடிபட்டு கிடக்கு, அதுக்கு நான் போகணும், எனக்கு ஒரு தயவு செய்யுங்க, என்ன நீங்க அங்க அனுப்பி விடுங்க, நான் அதை கட்டுறதுக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யணும் அப்படின்னு அந்த ராஜாட்ட கேட்டாங்க. அந்த ராஜா என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? அந்த அண்ணன் ஜெபம் பண்ணிட்டு தானே கேட்டாங்க. அதனால அந்த ராஜாவும் சரிப்பா, எவ்வளவு நாள் ஆகும் நீ போயிட்டு வர அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ஒரு குறிப்பிட்ட நாட்கள் ஆகும்னு சொல்றாங்க. உடனே ஆண்டவர் வந்து அந்த ராஜா கண்ணையும் தயவு கிடைக்க பண்ணினாங்க அந்த அண்ணனுக்கு. உடனே நீ போயிட்டு வாப்பா அப்படின்னோடனே இன்னும் ஒரு காரியம் ராஜா கேட்கேன், நீங்க அந்த அலங்கம் கட்டப்படுறதுக்கு உங்க தேசத்துல உள்ள வேலைக்காரர்கள் வேணும், உங்களுடைய மரங்கள் வனம் இருக்கும்ல, ராஜா அப்படின்னா ஒரு தேசம்னா உங்களுக்கு நிறைய மரங்கள் இருக்கும், வேலைக்காரங்க இருக்காங்க, ஜன்னல் கதவுலாம் செய்யறதுக்கு நீங்க எனக்கு மரங்கள் தரணும், வேலைக்காரங்க தரணும், எனக்கு எல்லாமே நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் எல்லாமே உனக்கு தாரேன், நீ சந்தோஷமா அதை கட்டி முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றாங்க. இது எப்படி உண்டானது? ஒரு வேலைக்காரன் தான் நானே, ஆனா வந்து ராஜா கண்ணுல அந்த அவங்களுக்கு தயவு கிடைக்கி, உனக்கு எல்லாமே நான் செய்யறப்பா, நீ போ அப்படின்னு சொல்றாங்க, அப்படிதானே? உடனே அந்த அண்ணன் வந்து ராஜாட்ட இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு என்ன செஞ்சாங்க, எருசலேம் நகரத்துக்கு போனாங்க. அங்க போய் எல்லாரையும் பார்த்தாங்க, ஆட்களை சேர்த்து கொண்டு அந்த அலங்கத்தை என்ன செஞ்சாங்க, கட்டினாங்க. கட்டும்போது நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆனாலும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட அந்த ஆலயத்தை என்ன செய்தாங்க, கட்டி முடிச்சாங்க. இது எதனால உண்டானது?
ஜெபம்.
ஜெபத்தினால. அவங்க ஜெபம் பண்ணி இந்த காரியத்தை செய்ததுனால கர்த்தர் அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவங்க காரியத்தை வாய்க்க பண்ணினார். ஓகேவா? நம்ம என்ன செய்யணும்?
ஜெபிக்கணும்.
கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ எதுக்குனாலும் ஜெபம் பண்ணணும்ல. ஜெபம்தான் வழி.